வழிகாட்டும் தெய்வம் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை உபாகமம் ஐந்து முப்பத்தி மூன்று. கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். பிரியமானவர்களே, நாம் வெளியே பிரயாணப்பட்டு போகும் வழியில் சாலையோரத்தில் போக்குவரத்து விதிமுறைகள் அடங்கிய பதாகைகள் இருக்கும். அதில் எங்கு எப்படி செல்ல வேண்டும், எந்த வேகத்தில் செல்ல வேண்டும் மற்றும் சில போக்குவரத்து சார்ந்த வரைபடங்கள் அதில் அமைக்கப்பட்டிருக்கும். எந்த வழியில் செல்ல வேண்டாம், மாற்று வழியில் செல்லுங்கள், இந்த பாதை ஆபத்தானது, இது ஆபத்தான வளைவு, வாகனங்களை எப்படி இயக்க வேண்டும் என பல விதிமுறைகளை அடங்கிய பதாகைகளை சாலையோரத்தில் பார்க்கலாம். இதுபோலவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை என்னும் பயணத்தில் வாழ்க்கையின் பாதையில் அநேக விதிமுறைகளை வைத்திருக்கிறார். கர்த்தர் விதித்த, கர்த்தர் காட்டுகின்ற வழியில் நடந்தால் பாதுகாப்பு உண்டு. கர்த்தருடைய விதிமுறைகளை உண்மையாய் பின்பற்றினால் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார். வாழ்க்கை பயணத்தில் மேக தூணாய் கூடவே வருவார். அக்கினி ஸ்தம்பமாய் பாதை எங்கும் வெளிச்சமாய் கூடவே வருவார். நிழலை போல தொடர்ந்து வருவார். கர்த்தர் காட்டுகின்ற வழியில் நாம் நடக்க வேண்டும். கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்து வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் விதித்த வழியில் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வழியில் பாதுகாப்பு உண்டு, அதில் தீங்கு இருக்காது. நாம் நடக்க வேண்டிய வழியை நாள்தோறும் காட்டுகிறவர் சொல்கின்ற கட்டளைக்கு உண்மையாய் செவி சாய்த்தால், அதன்படி நடந்தால் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். கர்த்தருடைய சத்தத்தை, விதித்த கட்டளைகளை, காட்டின பாதைகளை நில், கவனி, செல். கர்த்தர் சொல்கிறபடி கீழ்ப்படிந்து வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டால் கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களையும் பரிபூர்ண சுதந்திரங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.